அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கார்த்திகை மாதத்திற்குரிய பலன்கள் எப்படி இருக்கும், ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எப்படிலாம் அமைய போகுது அப்படின்ற விஷயத்த பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ராசி ரிஷபராசி. ரிஷபராசி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ராசி அப்படின்னு சொல்லலாம். கார்த்திகை 2, 3, 4 அப்படிங்கிற முக்கியமான நட்சத்திரம் இந்த ஒரு ராசியில் இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. அப்படி கார்த்திகை நட்சத்திரத்தை கொண்ட இந்த ரிஷபராசிக்கு இந்த கார்த்திகை மாதம் எப்படி அமைய போகுது, நீங்கள் என்னெல்லாம் செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தையும் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கான பரிகாரத்தையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக அமையும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை முழுசாக பாருங்கள். இது மாதிரி பயனுள்ள உங்கள் ராசிகளை பற்றின நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திகை மாதத்திற்குரிய ராசி அப்படின்னா அது ரிஷப ராசி அப்படின்னு சொல்லலாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கார்த்திகையுடைய 2, 3, 4ஆம் பாத நட்சத்திரம் இந்த ராசியில தான் வருது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ரோகிணி மிருகசீரிடத்துடைய 1, 2ஆம் பாகமும் இந்த ராசியில தான் இருக்குது. இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் நற்பலன்களை கொடுக்க போகுது. இந்த கார்த்திகை மாதத்தை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு மாதமாகவே கருதலாம் அப்படின்னு கூட சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு விதமான மாற்றங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஏற்றம் நிறைந்த ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ரிஷபராசிக்காரங்க பொதுவாக அடுத்தவங்களுடைய பிரச்சனைகளை தன்னோட தலையில் போட்டுக்கொள்ளக்கூடிய ஒரு ராசிக்காரங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு மாதம் எல்லா விதத்துலையுமே உங்களுக்கு நன்மை மட்டும்தான் நடைபெறுது. எதையுமே துணிச்சலோடு எதிர்கொள்வீங்க. தடைப்பட்டு வந்த காரியங்கள்ல இருந்த தடைகள் நீங்கும். சாமர்த்தியமான பேச்சால உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்குது. பணவரத்தை பொறுத்த வரைக்கும் தனலட்சுமி உங்க கூடவே இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு செயல்களில் இது நாள் வரைக்கும் தடையாக இருந்தவங்க தாங்களே அந்த இடத்துல இருந்து நீங்கி போவாங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய காலமாக இந்த ஒரு மாதம் இருக்குங்க. பிள்ளைகளால் பெருமை உருவாகுது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடு நீங்கி குடும்பத்தினரோட மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அவங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்குறது இல்லை குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளை ஏற்படுத்துறதுன்னு இந்த ஒரு மாதம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குடும்ப சுப நிகழ்ச்சிகளில் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக நீங்கள் பங்கேற்பீங்க. வாழ்க்கையில் புதிய முன்னேற்றம் ஏற்படக்கூடிய காலம் இதுன்னு சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மனதில் மகிழ்ச்சி உண்டாகிறதால உங்களுடைய ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப மேம்பட்டே காணப்படுது. தொழில் வியாபாரம் பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத லாபம் கூட உங்களுக்கு கிடைக்கும். முன்னேற்றம் அதிக அளவில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் கூட நீங்கள் செல்வீங்க. இதனால் உங்களுக்கு தொழில் விரிவாக்கம் ஏற்படுது. அதுக்கான பண உதவியும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு வகையில் அலைச்சல் ஏற்படலாம். கூடுதல் செலவை நீங்கள் இதன் மூலியமாக சந்திப்பீங்க.
வேறு ஒருத்தர் செய்த செயலுக்கு வீண் பழி ஏற்க வேண்டிய நிலை ஏற்படலாம். இதனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பெண்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்க ஆச்சரியப்படக்கூடிய வகையில் சாமர்த்தியமாக தங்களுடைய காரியங்களில் வெற்றி பெறுவாங்க. புதிய நட்புகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கலைத்துறையினர் பொறுத்த வரைக்கும் புதிய வாய்ப்புகள் கிடைத்து புதிய ஒப்பந்தங்களில் நீங்கள் கையெழுத்திடுவீங்க. இதுவரைக்கும் வராமல் தடைப்பட்டிருந்த பணத்தொகை உங்கள் கைக்கு வந்து சேரும். வெளியூர் வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பும் அதன் மூலியமாக மேன்மையும் உண்டாக வாய்ப்பு இருக்குது. சக கலைஞர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் செல்வம், செல்வாக்கு, பெயர், புகழ் உயரக்கூடிய காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலும் கட்சி பணிகளுக்காக நீங்கள் நிறைய செலவிடக்கூடிய நிலை ஏற்படலாம். வெளியூர் வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய நிலை ஏற்படலாம். சில பிரச்சனைகள் இதனால் ஏற்படும். அப்படிங்கிறதால பயணம் மேற்கொள்வதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பண இழப்புகளை தவிர்க்க கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்ததாக இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கான பலன்களை தெரிஞ்சுக்கலாம். கார்த்திகை நட்சத்திரத்திற்குரிய ராசியாக இந்த ரிஷப ராசி இருக்குன்னு கூட சொல்லலாம். கார்த்திகை 2ஆம், 3ஆம் மற்றும் 4ஆம் பாதம் இந்த ஒரு ராசியில தான் வருது. சின்ன விஷயங்களுக்கு கூட அதிகம் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதம் உங்க ராசியில 7ஆம் நிலையில ராசிநாதனான சூரிய பகவான் வீற்றிருக்காரு. இதனால நீங்க தொட்ட காரியம் எல்லாத்துலேயுமே வெற்றி பெறுவீங்க. பணவரத்து கூடக்கூடிய வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கு. மேலும் எந்த ஒரு காரியத்தில் நீங்கள் ஈடுபட்டாலும் அதில் அடுத்தவங்களை நம்புறதுக்கு முன்னாடி கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. உடன் இருக்கக்கூடியவங்களை அதிகமாக நம்பக்கூடிய தன்மை உங்களுக்கு நிறையவே இருந்தாலும் அவங்கள நம்ப வேண்டிய இடங்களில் நீங்கள் நம்புறது நல்லது. ஏன்னா அவங்களே உங்களை விட்டு விலகக்கூடிய நிலை ஏற்படலாம். மாற்று மதத்தினருடைய உதவி உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத விதத்தில் உங்களுக்கு பண வரவுகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. போட்டிகள் குறையும். புதிய முயற்சிகளில் நீங்கள் ஆர்வத்தோடு ஈடுபடுவீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க எல்லா பணிகளையும் திருப்திகரமாக செய்யணும் அப்படின்னா நீங்கள் திட்டமிடுதல் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதனால் மட்டும்தான் நீங்கள் எதிர்பார்த்த பலன்களை பெற முடியும். இதனால் எதிர்பார்த்த இடமாற்றமும் ஏற்படலாம். குடும்பத்தினர் உங்களை அனுசரித்து போகிறதுக்கு நீங்கள் அவங்களோட இதமாக இருக்கிறது நல்லது. கணவன் மனைவியினிடையே சிறு வாக்குவாதம் ஏற்படலாம். இதனால் நீங்கள் உங்கள் மனைவியை புரிந்து கொண்டு நடந்துக்கிறது நல்லது. பிள்ளைகள் உங்களை புரிந்து கொண்டு நடக்கிறதுக்கும் மன அமைதியை ஏற்படுத்துறதுக்கும் இது உங்களுக்கு உதவியாக இருக்கும். பெண்கள் சாமர்த்தியமான பேச்சு மூலியமாக வெற்றியை கண்டிப்பாக பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் இதுவரைக்கும் இடையூறாக இருந்த சில பிரச்சனைகள் உங்களை விட்டு விலகக்கூடிய வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம்.
இந்த ஒரு குறிப்பிட்ட நாட்களில் ஏற்படக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகளையும் சிறு சிறு தீமைகளையும் நீங்கள் நீக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முருகனை வணங்கி வழிபடுவது நல்லது. இதனால் வாழ்க்கையில் வளம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் முருகப்பெருமானை நம்புறீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஓம் முருகா அப்படின்னு டைப் பண்ணுங்கள். அடுத்தவங்க செய்யக்கூடிய இடையூறுகளையும் தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சாமர்த்தியம் உடையக்கூடியவங்க அப்படின்னா அது ரோகிணி நட்சத்திரக்காரர்கள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் எடுத்த காரியம் எப்படியும் அதை நீங்கள் செய்து முடிச்சிருவீங்க. சுப செலவுகள் அதிகமாக ஏற்படக்கூடிய மாதமாக இந்த ஒரு மாதம் இருக்குது. வேலை காரணமாக வீட்டை விட்டு வெளியே தங்கக்கூடிய நிலை ஏற்படும். இதனால் நீங்கள் ஒரு சில விஷயங்களில் திட்டமிட்டு செயல்படுறது ரொம்ப நல்லது. ஆனால் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் திட்டமிடுதல்லையும் நீங்கள் கொஞ்சம் பின்தங்கி இருப்பீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். பெற்றோர்களுடைய அன்பும் ஆதரவும் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதம்னு சொல்லலாம். வாகன யோகம் உண்டாகக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. தொழில், வியாபாரம், வாக்கு வன்மையால் சிறப்பாக அமையும். அது மட்டும் இல்லாமல் பழைய பாக்கிகள்லாம் வசூலாகக்கூடிய ஒரு முக்கியமான மாதம் இந்த மாதம். புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. உத்தியோகத்தில் தொடர்ந்து உங்களுக்கு வெற்றிகள் ஏற்படும். திடீர் பயணம் ஏற்படவும் வாய்ப்பு இருக்கு. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் புத்திசாலித்தனத்தை நீங்கள் அதிகம் பயன்படுத்தி சாதுரியமாக உங்களுடைய அதிகாரிகள் கொடுத்த பணிகளை எல்லாம் விரைந்து செய்து முடிப்பீங்க. பணியிடத்தில் உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தினரிடையே உங்களுக்கு இருந்து வந்த குழப்பங்கள் இதுவரைக்கும் நீங்கி இருக்கும். சகோதர வழியில உதவி கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அக்கம் பக்கத்தினர் அன்பும் ஆதரவையும் கொடுப்பாங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த வருத்தம் நீங்கி பிள்ளைகளுக்கு தேவையான சந்தோஷத்தை நீங்கள் ஏற்படுத்துவீங்க. பெண்களுடைய நிலை பொறுத்த வரைக்கும் எல்லா காரியங்கள்லையும் இருந்த பின்னடைவுகள் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. எதிர்பாராத பணவரவு இருக்கும். விருப்பம் போல ஆடை ஆபரணம் வாங்கி மகிழ்ச்சி பெறுவீங்க. மாணவர்களுடைய கல்வி நிலையில இருந்த தொய்வு நீங்கி ரொம்ப ரொம்ப நல்ல வளர்ச்சி ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கல்வியில் வெற்றி பெறணும், இல்லை உங்கள் வாழ்க்கையிலே வெற்றி பெறணும் அப்படின்னா அம்பாளுக்கு அரளிப்பூவால் அர்ச்சனை செய்யணுமா. இந்த ஒரு பரிகாரத்து மூலியமா ஏற்படக்கூடிய பின்னடைவுகளை நீங்கள் சரி செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. தன்னுடைய வேலையை தானே செய்யணும், மற்றவங்க கிட்ட அதை கொடுக்கக்கூடாது அப்படின்ற எண்ணம் கொண்ட மிருகசீரிட நட்சத்திரக்காரங்களுக்கும் இந்த ஒரு மாதம் ரொம்ப ரொம்ப நல்ல பலன்கள் இருக்குது. 1ஆம் மற்றும் 2ஆம் பாகம் இடம்பெறக்கூடிய இந்த ஒரு ராசியில எதிர்பாராத விதமான செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் சில நன்மைகள் உங்களுக்கு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை நீங்குமா. உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான புதிய புத்திசாலித்தனம் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தொழில் செய்யக்கூடிய இடங்களில் நீங்கள் பாராட்ட பெறக்கூடிய நிலையும் ஏற்படுது.
இருந்தாலும் இந்த மாதம் சில திடீர் செலவுகள் உண்டாகலாம், இல்லை உடல்நிலையில் சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மாணவர்கள் நண்பர்களோடு கொஞ்சம் விழிப்புணர்வோடு பழகுவது நல்லது. பொழுதுபோக்கு காட்டிலும் உங்கள் கல்வியை நீங்கள் முதல்ல கொண்டு வருவது நல்லது. கல்வியிலையும் வாழ்க்கையிலையும் நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். இதை நீங்கள் சரி செய்ய கந்த சஷ்டி கவசத்தை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறது ரொம்பவே நல்லது. இதனால் நிறைய மாற்றங்களும் நன்மைகளும் ஏற்படும். இந்த வீடியோ மூலியமாக ரிஷப ராசி மற்றும் அதனுடைய நட்சத்திரங்களுக்கான பலன்களை தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல்லேருந்து வரக்கூடிய வீடியோக்கள் உங்களை நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி.